இது யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இந்த குரு பயிற்சியில் ஏற்படும்? இல்லை ஐவிஎஃப் ஐயுஐ ட்ரீட்மெண்ட் மாதிரி போயிட்டுருக்காங்களா, அவங்களுக்குலாம் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, சக்ஸஸ் ஆகுமாங்க சார்?
நல்ல கேள்வி. அதாவது குழந்தை பிராப்தம் தாராளமாகவே நடக்கக்கூடிய பிராப்தம். இந்த குரு தான் வந்து குழந்தைக்கு காரகன். யார் ஜாதகத்தில் குரு இருக்கோ, யார் ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்கிறதோ, குரு பார்வையில் எந்தெந்த ராசிகள் வருகிறதோ அவர்களுக்கு இயற்கையாகவே குரு பலன் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமான டைமிங், இன்க்ளூடிங் மிதுனம் கூட ஆக்சுவலாக வீட்டில் குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து ஐயுஐ மூலியமாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்படி பார்க்கும் பொழுது மோரார்லெஸ் பார்த்தீங்கன்னா Kadagam த்துக்கு, விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்னால குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் இடத்துல பொதுவாக போய் குரு உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வேலை செஞ்சு அப்படி டக்குன்னு ஒரு குழந்தை கன்சீவ் ஆகக்கூடிய ஒரு பிராப்தமும் சில பேருக்கு ஏற்படக்கூடிய அம்சங்கள் இருக்குது. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக மகர ராசி நண்பர்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோட குழந்தை பிறக்கிற மாதிரி சுச்சுவேஷனும் ஏற்படுமா?